வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது nuts and dry fruits idiyappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் வந்து நம்ம வந்து ஒரு இனிப்பு சுவையுள்ள ஒரு இடியாப்பம். இனிப்பு சுவைனா தேங்காய் பால் சுகர் சேர்த்து சாப்பிடுவோம், அல்லது சுகரும் தேங்காய் பூவும் கலந்து சாப்பிடுவோம். இது குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கலர்ஃபுல் இடியாப்பம், நல்ல ஆரோக்கியமான ஒரு இடியாப்பம். அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது வந்து பிஸ்தா துருவி வச்சுருக்கிறேன், பாதாம், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், டூட்டி ஃப்ரூட்டி, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எப்படி துருவுனேங்கிறதும் உங்களுக்கு சொல்கிறேன். இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. இது வந்து அமேசானில் வாங்கினோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் ஒரு இதுதான் இது. இதில் வந்து உள்ளே அந்த பாதாம் அல்லது பிஸ்தா, முந்திரி பருப்பு போட்டு இதை போட்டு இப்படி நல்லா இப்படி ஸ்குவீஸ் பண்ணோன்னா நல்லா அந்த துருவலாக வந்துடுது. ரொம்ப நல்லாயிருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இடியாப்பம் பிழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த nuts dry nuts and dry fruits வந்து வறுத்து இதில் போட்டுடலாம். நெய்யில் வறுக்க போகிறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். முதல்ல இந்த கிஸ்மிஸ் ஃப்ரூட் போட்டுடலாம். இது நல்லா பூரிச்சு வரட்டும். நல்லா பூரிச்சு வந்துருச்சு. இதை இந்த நெய்யிலேருந்து எடுத்து இந்த இடியாப்பத்தில் சேர்த்துடலாம். இது வந்து பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்து இந்த டூட்டி ஃப்ரூட்டையும் இந்த நெய்யில் போட்டு வறுத்துடலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்துடலாம். இந்த இடியாப்பத்தில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். அடுத்து மிச்சம் இருக்கிற நெய்யில் இந்த துருவின முந்திரி, பாதாம், பிஸ்தா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு லேசாக ஒரு இளவறுப்பாக வறுத்து அந்த இதில் சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ இதை கிளறி எடுத்து நம்ம பரிமாறிடலாம். சுவையான நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் இடியா இடியாப்பம் தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் பேக் பண்ணலாம். வேறு இதுக்கு ஏற்கனவே இந்த ஃப்ரூட்ஸ் இது இருக்கிறதுனால ஸ்வீட்னஸ்க்கு சுகர் தனியாக தேவைப்படாது. இது மட்டுமே கொடுக்கலாம். கொஞ்சம் நெய்யும் ஆட் ஆகிருக்கு. ஸோ அவ்வளோ நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் அவ்வளோ நல்லது, பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.